திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் தென்னாடுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஏகம்பத்துறை எந்தாய் ஆண்மணியாச்சு. ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணூர் ஆனாய் போற்றி, பராய்த்துறை மேவிய பரனே போற்றி, சிராப்பள்ளி மேவிய சிவனே போற்றி, தென்தில்லை மன்றினுள் ஆடி போற்றி, இந்தனக்காரமுது ஆனாய் போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, பூழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கடல் போற்றி, ஆழிமிசை கல்மிதப்பில் அணைந்த பிரான் அடி போற்றி, வாழி திருநாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி, ஊழிமலி திருவாத ஊரர் திருத்தாள் போற்றி, தந்தை தாய் ஆவானும் சார்கதி இங்காவானும் அந்தமிலாய் இன்ப நமக்காவானும் எந்த முயிர் தானாகுவானும் சரணாகுவானும் அருட்கோனாகுவானும் குரு. தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாம செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குருவுரு சிந்தித்தல் தானே. கைலாய பரம்பரையில் சிவஞான போதநெறி காட்டும் வெண்ணை பயில் வாயுமை மெய்கண்டான் சந்ததிக்கோர் மெய்ஞான பானுவாகி குயிலாரும் பொழில் திருவாவடுதுறைவாள் குரு நமச்சிவாய தேவன் சைலாதி மரபுடையோன் திருமரபு நீடூடி தழைகமாதோ மங்களாம்பிகையுடனமர் மகிமாலீஸ்வரர் முக்கண்ணியமையுடன் முக்கண்ணப்பர் ஈரோடு திருமுறைக் கழகம் தொண்டர் சீர் பரவுவார். சம்பந்த சரணாலய அடிகள் திருவடிகள் வணங்கி பணி செய்ய உடல்நலம் மனவளம் ஞானத் தெளிவை குருவினிடத்திலும் திருவினிடத்திலும் விண்ணப்பித்து சக்தி விநாயகர் அம்மையப்பர் முருகப்பெருமான் திருமூலநாயனார் திருவடிகள் வணங்கி பாடத்தை தொடங்கலாம். பாடப்பகுதி திருமந்திரம் ஆறாம் தந்திரம். தலைப்பு தவ தூடணம் அல்லது தவ நிந்தை. மந்திரம் பழுக்கின்றவாறும் என்று தொடங்குகிற மந்திரம். இந்த பகுதியில் 12வது மந்திரம். மந்திரத்தின் பொருள் எழுதுங்க. தவ உணர்வாகிய பழம் பழுப்பதற்காக, தவ உணர்வாகிய பழம் பழுப்பதற்காக, தவத்தால் அனுபவம் கிடைப்பதற்காக பிராணவாயு என்ற கன்று அந்த பழம் வைக்கப்பட்டிருக்கின்ற மனம் என்ற உடம்பை, மனம் இருக்கின்ற உடம்பை, மனம் இருக்கின்ற உடம்பை தவ உணர்வை தின்றுவிடாதபடி பார்க்க வேண்டும். அதாவது அந்த மனம் என்ற கன்று, பிராணவாயு என்ற கன்றுக்குட்டியை புருவநடு என்ற கொட்டிலில், கொட்டில மாடு கட்டுற இடம், கட்டி வைக்க வேண்டும்.
அவ்வாறு கட்டி வைத்தால் மனக்குற்றங்கள் வராது. உள்ளமாகிய வயலில் ஊன்றுவதற்கு ஞானமாகிய விதைகள் நமக்கு கிடைக்கும். குறிப்புரை: பிராணவாயுவை அடக்கி புருவ நடுவில் நிறுத்தி மன ஒடுக்கத்தை ஏற்படுத்த வேண்டும். மனதையும் பிராணனையும் போன போக்கில் விட்டால் அது சரியான தவமாகாது, அதுவே தவ நிந்தையாகும். பஞ்சாக்கர தீப உரையில் இருக்கக்கூடிய பஞ்சாக்கர தீபத்தில் இருக்கிற விளக்கத்தை பார்க்கலாம். முன்னுரை: பிராணாயாமம் செய்து நடுநாடியில் தியானம் நடுநாடியில் நிறுத்தி பழக வேண்டும். தவம் முதிரும், பயன் கிடைக்கும், மன உறுதி கிடைக்கும். திருமூலநாயனார் மாடு மேய்ப்பவனுக்கு இறக்கப்பட்ட அதன் காரணமாக இங்கு பிராணனை கன்று என்று பேசுகிறார். இந்த மந்திரத்தில் கோணின்னு ஒரு வார்த்தை இருக்கும். கோணின்னா உடம்புன்னு அர்த்தம்.
அவ்வளோதான் அதில் குறிப்புரை, அவ்வளோதான். மந்திரத்தை படித்து பார்த்தா நமக்கு பொருள் புரியுதான்னு பார்த்தா போதும். மந்திரத்தை படித்து பாருங்க. பழுக்கின்றவாறும், பழுக்குன்னா தவத்தில் முதிர்ச்சி, பழம் உண்ணுமாறும்னா அதனுடைய பயனை அனுபவிக்கிறது. குளக்கன்று துள்ளி கோணியில் புல்கா, என்ன பொருள்? குளக்கன்றுங்கிறது பிராணன். பிராணன் வந்து துள்ளினா தாறுமாறாக செயல்பட்டு மனசும் அது சேர்ந்து உடம்புக்குள்ளே இயங்க ஆரம்பிச்சிட்டுனா அந்த தவம் பயன்படாது, அது தவ தூடணமாக போயிடும். குளக்கன்று கொட்டிலில் கட்டவல்லா இருக்குன்னா அந்த பிராணனை ஆறாம் ஆதாரத்தில் நடுநாடியில் தியானித்து ஆறாம் ஆதாரத்தில் ஒருத்தர் கட்டுப்படுத்த வல்லவராயிருந்தா இழுக்காது நெஞ்சத்திட ஒன்று மாமே. புரியுதா? நெஞ்சத்தில் வந்து அதை நிறுத்தி வைக்கலாம். மனதும் பிராணனும் சேர்ந்து எந்த ஒரு தவறுக்கும் காரணமாகாது. எளிமையான மந்திரம் தான். அடுத்த மந்திரத்துக்கான பொழிப்புரை எழுதுங்க. நான் கூப்பிட்டீங்கன்னா மீட்டிங் போட்டுடலாம். இந்த மந்திரம் முடிச்சாங்கன்னா கூப்பிடுங்க, இந்த பதிகம் முடிச்சா கூப்பிடுங்க. அடுத்த மந்திரத்துக்கான தெளிவுரை சித்தம் சிவமாக செய்தவும் வேண்டாவாள்ங்கிற மந்திரம். ஒருவருக்கு அவரது உள்ளம் சிவமாகிவிட்டால் அவருக்கு செய்யக்கூடிய தவம் யாதும் இல்லை. அவரை போல உள்ளம் சிவானந்தத்தில் திளைப்போருடைய நட்பு அவருக்கு கிடைக்கும். இந்த சிவானந்தம் பெறாதவர்களுடைய நட்பு நீங்கும். சித்தியும், சித்தினா அரிய செயல் அல்லது ஞானம், எல்லா பொருளும் தரும். வீடு பேரும் அவருக்கு எளிதாக கிடைக்கும். எனவே உள்ளத்தை சிவமாக்குவதன் மூலமாகவே உண்மை தவத்தினுடைய பயனை நாம் பெற முடியும்.
இவ்வாறு செய்யாத தவங்கள் தவம் ஆகாது. பஞ்சாக்கர தீபம் முன்னுரை. பஞ்சாக்கர தீபத்தில் சித்தம் சிவமாதலே தவம். சித்தம் சிவமானால் சிவனடியாருடைய திருக்கூட்டம் கிடைக்கும், சித்தி கிடைக்கும். சித்தின்னா அட்டமா சித்தி, ஞானம், வெற்றி, முத்திக்கு முந்தையதெல்லாம் சித்தி, அது கிடைக்கும். முத்தி கிடைக்கும். உயிரைப் போலவே மனமும் சார்ந்த வண்ணமாகும். மனம் சிவத்தை பற்றினால் சிவமாகும். சிவமாகும்னா சிவமயமாகும். பக்குவம் இல்லாமை, வினை, அருள் இல்லாமை, இது போன்ற காரணங்களால் தவம் கைகூடாமல் போகும். எனவே இது இல்லாதவர்கள் அதை வரவழைத்துக் கொள்ள வேண்டும் அர்த்தம். பக்குவத்தை வரவழைக்கணும், வினையிலிருந்து விடுபடணும், அருளை பெற வேண்டும் என்று அர்த்தம். சிவானந்தம் சேர்ந்தோர்னு ஒரு தொடர் இருக்கும், அதுக்கு சிவனடியார்னு அர்த்தம். உறவுன்னு ஒரு வார்த்தை இருக்கும், அதுக்கு திருக்கூட்டம்னு பேரு. 12ஆம் நூற்பா. இவ்வாறு 12 மந்திரங்களில் தவநிந்தை பேசப்பட்டது. இறைவனை நினைத்தல், புலன்வழி செல்லாமை, ஆடம்பரம் இல்லாமை, ஆரவாரம் இல்லாமை, பாசம் விடுதல், சிவ மந்திரங்களை சொல்லுதல், சிவனடி பற்றல், ஆனந்தத்தில் இருத்தல். முடிவுரையில் அழகாக தொகுத்து சொல்லிட்டாங்க. இதெல்லாம் மெய்த்தவம், இவை அல்லாதவை பொய்த்தவம். முடிவுரையில் அழகாக தொகுத்து சொல்லிட்டாங்க. மந்திரத்தை பாருங்க. சித்தம் சிவமாகிட்டுனா பிறகு தவம் வேண்டியதில்லை. சித்தம் சிவானந்தம் சேர்ந்தோர் என்று செல்லக்கூடிய சிவனடியாருடைய கூட்டுறவு நமக்கு கிடைக்கும். அது மூலமா சித்தம் சிவமாகவே சித்தி முத்தியாகும், சித்தி கிடைக்க முத்தியாகும். சித்தம் சிவமாதல் செய்தவ பயனே. சித்தம் சிவமாகிறது தான் தவத்தினுடைய பயன். அழகான எளிதான மந்திரம். இதற்கு முந்தைய மந்திரத்தில் கடைசி வரியில அதுல ஒரு உருவகம் இருக்குது. இழுக்காது நெஞ்சத்து இட ஒன்று மாமேங்கிற இடத்துல உள்ளத்தை வயல் என்றும் அதில் இடுகின்ற விதையை ஞானமாகவும் சொல்லியிருக்கிறாருன்னு ஒரு குறிப்பு இருக்குது. அதை எழுதிடுங்க. கொஞ்சம் முன்னால வந்துடுங்க. நீங்க அப்படி உட்காருங்க. அவங்க பெற்றோர் சொன்ன நீங்க அப்படியே உட்காருங்க. இந்த கார்டு கொடுத்துருங்க. இந்தாங்க, இந்த கார்டை கொடுத்துருங்க. பேர் சொல்லி கொடுத்துருங்க. அவங்ககிட்ட கூட கொடுத்து பேர் சொல்லி கொடுத்துருங்க. பேர் சொல்லி கொடுத்துருங்க.
சஹானா, பரணிஸ்ரீ,
அவங்க கொடுக்கக்கூடியவங்க இருந்தால் கொடுத்து விட்டுருங்க.
சம்ருத் ஹரிவரன், காவியாஸ்ரீ ஹரிவரன், ராதிகாஸ்ரீ, உதிஷா.
ம், வாங்க. சிவார்ப்பணம், சிவார்ப்பணம், சிவார்ப்பணம். யார் வழி இருக்கா? எல்லாரும் கொடுத்தாச்சா?
இவங்களுக்கெல்லாம் சஹானா வீட்டில் காவியா சபரி
யாரு? சகனா, சகனா தம்பி கொண்டு போறவங்க யாரா இருக்காங்களான்னு கேட்டேன். அடுத்தவங்களுக்காக வாங்கிட்டு போறவங்க இருக்காங்களா? சபரி இது கொடுத்துருங்க.
கொடுத்துருங்க. காவியாஸ்ரீ, சஹானா, சஹானா.
நீங்க இதை வந்து பத்திரமா வச்சுக்கணும். நம்ம நிகழ்ச்சிக்கு போகும்போது மட்டும் பயன்படுத்தினா போதும். இது பழசாயிருமோன்னு பயமா இருந்தா நீங்க வந்து அந்த எங்கேயோ போடுற இடத்துல கொடுத்து டம்மியா.